அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது இது வந்து என்னங்க ஐயா, இது என்ன சாப்பாடு?
அரபு சாப்பாடு.
அரபி அரபி சாப்பாடு
அரபி சாப்பாடு பாரம்பரிய உணவு.
அரபி சாப்பாடு
பிரேக்ஃபாஸ்ட்டு.
பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு பேர் அரபி சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்டு.
இது பிரேக்ஃபாஸ்டா? லஞ்சு.
இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா சிக்கனு,
இதில் வந்து இல்லை இல்லை இது வந்து எப்படின்னா ஒரு பருப்பு வடை மாதிரி.
ஆ
இந்த ஊரில் வந்து ஃபெலாஃபில்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ஃபலாஃபில்லு, ஓகே, ஆ
ஆமாம். இது இது வந்து இது தெரியும் உருளைக்கிழங்கு.
ஆமாம்,
இது வந்து சிக்கனில் வந்து எப்படின்னா ஆயிலே இல்லாமல் அடுப்புல சுட்டது சிக்கனு.
ம் சிக்கனு, ஓகே, ம் ஆ ஓகே.
ஆமாம். இது வந்து கெச்சப்பு, இது மைனஸு. இதுதான் இந்த ஊர். இந்த ஊர் குபூஸ் கிடையாது. இது வந்து எகிப்து நாட்டோட குபூஸ்.
எகிப்து நாடோட குபூஸு, ஓகே.
குபூஸ் இதுதான். இதில் வந்து ஒவ்வொன்றையும் வச்சு சாப்பிட்றது தான்.
ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சாப்பிட்றது. இது எப்படின்னா ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கணும்.
ஆ அதில் வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதுதானா?
ஆமாம். இதை நான் அப்படியே காட்டுற மாதிரி இது அப்படி உள்ளே வந்து பைப்பு மாதிரி இருக்கும்.
ஓ ம்
இந்த பாருங்க இருக்கா?
ஓ ஆ ம் ம் ம்
இதில் என்ன பண்ணணும், இதில் வந்து நமக்கு தேவையான ஐட்டத்தை ஒன்று இதில் ரெண்டை போட்டுக்கணும்.
ம் ம் ஆ ஆ
கொஞ்சம் உருளைக்கிழங்கு இதில் அள்ளி போட்டுக்கணும் உள்ளே.
ம்
இந்த சலாத்தா இருக்குல்ல,
மசாலா இருங்க
இந்த இருக்குல்ல பச்சை
இந்த இந்த இது இந்த காய்கறி, இந்த
இருங்க. ஆ ஆ
இந்த இருக்குல்ல பச்சை மிளகா.
வெஜிடபிள்
ஆ இருங்க இருங்க, காட்டுங்க.
இந்த பச்சை மிளகா இப்படி திங்கணும்.
ஆ
போட்டுக்கிட்டு, இது ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் சாதாரண பச்சை மிளகாய் தான் எண்ணெயில் பொரித்து சால்ட்டு போட்டு வச்சுருக்குறாங்க.
ம்
இதுதான் இங்கே வந்து உரப்புக்கு.
இதுதான்.
ஆமாம். இதை மடக்கி இப்படி உள்ளே வச்சு இதை சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்கும்.
ஓகே. ம் ம் சரி. ம் சூப்பர் சூப்பர், சிறப்பாக இருந்தது இன்னைக்கு.
அரபி சாப்பாடு.
இதுக்கு வந்து அரேபியன் என்ன பேர்?
இதுக்கு வந்து இதுக்கு வந்து முஷக்கல்னு சொல்லுவாங்க.
முசக்கல்.
முசக்கல்.
முஷக்கல்னா கலப்படம். அதாவது இந்த கீரை உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு இது வந்து ஃபஹம்னு சொல்லுவாங்க.
முசக்கல் இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். ம் ம் ஓகே. நேர்களே பார்த்தீங்களா, இதுதான் வந்து குவைத்தினோட ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குவைத்து வந்தீங்கன்னா வாங்க, நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்த ஒரு பதிவு வந்துட்டு சிறப்பாக ஒன்று ஒன்று பார்ப்போம். நன்றி நன்றி ஐயா.